கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. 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 கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் நுரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் நுரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிரனை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரை திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண. விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேல. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை. விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகழுழு நரை. விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே.
தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே.
கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறியங்கை குட்டி தவழ்ந்து நடமாடி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை குட்டி தவழ்ந்து நடமாடி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையு முன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையு முன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கசனென்றும் நெடு நீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கர்த்தனென்றும் நெடு நீலன்.
இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்று மொப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கத்தனென்றும் நெடு நீலன். எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவர். எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவர். அரியதன் படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருவோனே. அரியதன் படை கர்த்தரென்று அசுரதம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருவோனே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. ஆறுமுகம் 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 என்று போதே. ஆறுமுகம் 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 என்று போதே. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று போதே. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயன மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயன மானமுனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் இதேதென வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ.
ஏழைகள் வியாகுலம் இதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ வேலகணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீருபடு மாழை பொறு மேனியவ வேலகணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீச்சர்கள் தம்மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல் விடும் மடங்கல் வேலா. நீச்சர்கள் தம்மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல் விடும் மடங்கல் வேலா. சீறி வரும் மாறவுண நாவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சீறி வரும் மாறவுண நாவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று போதே. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயன மானமுனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் இதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீருபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீச்சர்கள் தம்மோடனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனி வேல் விடும் அடங்கல் வேலா. நீச்சர்கள் தம்மோடனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாறவுண நாவியுணும் ஆனை முக தேவ துணை வாசிகரி அண்டகூடம். சீறி வரும் மாறவுண நாவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே.
தம்பிரானே முருக தம்பிரானே.